சப்தமி நாளின் வழிபடும் முறைகளும் அதன் பலன்களும் பீஷ்மருக்கு விரும்பிய நேரத்தில் விரும்பியபடி மரணம் நேரும் என வரமிருந்தது ஆனால் அவர் விரும்பியது போல் மரணம் ஏற்படவில்லையே ஏன் மனதுக்குள் கேள்விகள் கேட்டுக்கொண்டிருந்தார் பீஷ்மர் அப்போது அங்கே வந்தார் வேத வியாசர் வியாசரைக் கண்டதும் அவரிடம் பீஷ்மர் நான் என்ன பாவம் செய்தேன் நான் விரும்பியபடி ஏன் இன்னும் என் உயிர் போகவில்லை என்று வருந்தினார் அதற்கு வியாசர் பீஷ்மா ஒருவர் தன் மனம் மொழி மெய்யால் இன்னொருவருக்கு தீமை அநீதிகளை செய்வது மட்டுமல்ல செய்பவர்களை தடுக்காமல் இருப்பதும் செயலற்றவன் போல் காட்சி தருவதும் கூட பாவம்தான் அதற்கான தண்டனையையும் அவர் அனுபவித்தே தீர வேண்டும் என்பது விதியாகும் அந்த வகையில்தான் இப்போது தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் உடலளவில் அளவில் அவஸ்தைப்பட்டாலும் அதைவிட உள்ளம் படாத பாடுபடும் அந்த வேதனையே பெரும் தண்டனைதான் என்றார் பீஷ்மருக்கு வேதவியாசர் சொன்ன உண்மை புரிந்தது துரியோதனன் அவையில் பாஞ்சாலையை துச்சாதனன் துகில் உரித்தபோது அந்த அவையிலிருந்த யாருமே அவளுக்கு உதவ முன்வரவில்லை அது அநீதி என்று குரல் கொடுக்கவில்லை அந்த அவையில் பீஷ்மரும் இருந்தார் ஒரு மாபெரும் அநியாயம் நடந்தும் அதை தடுக்கக்கூடிய நிலையில் இருந்தும் அதை தடுக்காமல் போனதன் காரணமாகத்தான் இப்போது அம்பு உயிர் பிரியாமல் தவிப்பதை உணர்ந்தார் பீஷ்மர் வேதனைப்பட்ட பீஷ்மர் வியாசரிடம் இதற்கு என்ன பிராயச்சித்தம் என்று கேட்டார் யார் ஒருவர் தான் செய்தது மகாபாவம் என்று உணர்ந்து வருந்துகிறார்களோ அப்போதே அந்த பாவம் அகன்றுவிடும் என்று வேதம் கூறுகிறது எனவே பீஷ்மா நீ எப்போது உன்னுடைய பாவத்தை உணர்ந்தாயோ அப்போதே அது உன்னிடமிருந்து அகன்றுவிட்டது இருந்தாலும் திரௌபதி கண்ணா என்னை காப்பாற்ற மாட்டாயா என்று துரியோதனன் அவையில் கதறிய போது கேட்கும் திறன் இருந்தும் அதை கேளாமல் இருந்த உன் செவிகள் கூர்மையான பார்வையிலிருந்து பார்த்தும் பாராதது போல் இருந்த உன் கண்கள் நீ சொன்னால் அனைவரும் கேட்பார்கள் என்ற நிலையில் தட்டி கேட்காத உன் வாய் உன்னிடம் இருந்த அளப்பரிய தோல் வலிமையை சரியான நேரத்தில் உபயோகிக்காமல் இருந்த உன் வலுவான தோள்கள் வாளை எடுத்து எச்சரிக்காத உன் உறுதியான இரு கைகள் ஆரோக்கியமுடன் அமர்ந்திருந்த போது இரு கையிலிருந்து இயலாமல் இருந்த உன் இரு கால்கள் நல்லது எது கெட்டது எது என்று யோசிக்காத உன் புத்தி இருக்கும் இடமான உன் தலை ஆகியவற்றுக்கும் தண்டனை கிடைத்தே தீர வேண்டும் என்பது விதி என்றார் அப்படியென்றால் என்னுடைய இந்த அங்கங்களை பொசுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் அந்த சூரியன்தான் சாதாரண அக்னியின் சூடு போதாது என் அங்கங்களை தீக்க சூரிய சக்தியை பிழிந்து தாருங்கள் என்று தன்னிலை உணர்ந்து வேதவியாசரிடம் வேண்டினார் பீஷ்மர் உடனே வேதவியாசர் முன்கூட்டியே கொண்டு வந்திருந்த எருக்கன் இலைகளை பீஷ்மரிடம் காண்பித்து பீஷ்மா இந்த எருக்கன் இலைகள் சூரியனுக்கு உகந்தது இதன் பெயர் அர்க்க பத்திரம் அர்க்கம் என்றால் சூரியன் என்றே பொருள் சூரியனின் முழு சக்தியும் இதில் உள்ளது ஆகவே இந்த இலைகளால் உன்னுடைய அங்கங்களை அலங்கரிக்கப் போகிறேன் அவை உன்னை புனிதப்படுத்தும் என்றவர் அதன்படி பீஷ்மரின் அங்கங்களை எருக்கன் இலைகளால் அலங்கரித்தார் வியாசர் அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மன அமைதியடைந்தார் பீஷ்மர் அப்படியே தியானத்தில் ஆழ்ந்தார் தியான நிலையிலேயே முக்தியும் அடைந்தார் பீஷ்மர் நைஷ்டிக பிரம்மச்சாரியாக உயிர் நீத்து விட்டாரே அவருக்கு யார் பித்ருக்கடன் செய்வது என்று தர்மர் வருந்தினார் தர்மருடைய வருத்தத்தை தெரிந்து கொண்ட வியாசர் தர்மரே வருந்த வேண்டாம் ஒழுக்கம் தவறாத நேர்மையான பிரம்மச்சாரிக்கு தூய்மையான துறவிக்கும் பித்ருக்கடன் என்பது அவசியமே இல்லை இனிவரும் காலத்தில் பாரத தேசமே பீஷ்மருக்காக நீர்க்கடன் அளிக்கும் ரதசப்தமி அன்று தங்கள் உடலில் எருக்கண் இலைகளை வைத்துக் கொண்டு குளிக்கும் மக்கள் தங்கள் பாவங்களிலிருந்து தங்களை விடுவித்து கொள்வார்கள் அதோடு பீஷ்மருக்கு நீர்க்கடன் அளித்த புண்ணியமும் அவர்களுக்கு கிடைக்கும் என்று வியாசர் கூறினார் எனவே ரத அன்று விரதம் மேற்கொண்டு எருக்க நிலைகளை தலையில் வைத்துக்கொண்டு சாஸ்திரத்தில் சொல்லியபடி நீராடினால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும் அதற்காக மென்மேலும் பாவங்களை செய்து அடுத்து வரும் ரத சப்தமியில் போக்கிக் கொள்ளலாம் என்று நினைக்கக்கூடாது தவிர சப்தமிக்கு அடுத்த நாள் அஷ்டமி திதி அந்த அஷ்டமி திதியை பீஷ்மாஷ்டமி என்பர் பீஷ்மருக்கான தர்ப்பணமும் நம்மில் வாழ்ந்த முன்னோர்களுக்காக பித்ரு பூஜையும் செய்தால் சுகமான வாழ்வு நிரந்தரமாக கிட்டும் என்பது நம்பிக்கை குளிக்கும்போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம் சப்த சப்திரு பிரியே தேவி சப்த லோகைக பூஜிதே சப்த சப்தஜன்மாரிதம் பாவம் ஹரே சப்தமி சத்வரம் யத்ய்கர்மக்குருதம் பாவம் மயா சப்தசு ஜன்மஷி தன்மே ரோகம் சமாஹரி ஹந்து சப்தமி நவமி சப்தமி தேவி துவாம் சப்த லோகைக மாத்தரம் சப்த அர்க்க மம மமபாவம் வியா ஓகே அன்று காலை குளிக்கும்போது சூரியனுக்கு பிடித்த எருக்கன் இலைகளை ஏழு அல்லது ஒன்பது எண்ணிக்கையில் எடுத்து அடுக்கி அதன் மீது அற்றதை எல் வைக்க வேண்டும் ஆணுக்கு அதனுடன் விபூதியும் பெண்ணுக்கு அதனுடன் மஞ்சள் பொடியும் வைக்க வேண்டும் இவ்விளை அடுக்கை தலைமீது வைத்து ஸ்நானம் செய்ய வேண்டும் இப்படி செய்வதால் மின்சாரம் எப்படி உலோக கம்பி வழியே பாய்கிறதோ அப்படி சூரியனின் ஏழு வகை கதிர்கள் அன்று மட்டும் எருக்கநிலை வழியே இழுக்கப்பட்டு விரைவில் நம் உடலில் பாய்ந்து உடல் உபாதைகளையும் நோய்களையும் நீக்குகிறது என்றுதான் நம் முன்னோர்கள் இதை செய்தனர் நாமும் அதையே பின்பற்றி மேற்கூறிய பலனை அடையலாமே இப்படி குளித்து முடித்த பின் வீட்டில் சூரிய ஒளி படும் சுத்தமான இடத்தில் செம்மண்ணால் மெழுகி சூரிய ரத கோலமிட்டு அதில் சூரிய சந்திரர்களை வரைய வேண்டும் பின் வண்ண மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்ய வேண்டும் இதற்கு முன் கிண்ணங்களில் அரிசி பருப்பு வெல்லம் வைத்து நெவேத்தியத்துக்கு சர்க்கரை பொங்கல் உளுந்துவடையும் வைக்க வேண்டும் அதன்பின் முதலில் கணபதி பூஜை பின் சூரிய நாராயண பூஜை செய்ய வேண்டும் ஷோடச உபசாரத்துடன் இப்பூஜையை செய்வதால் சூரியன் சாந்தி அடைந்து உலகிற்கு நன்மை செய்வதுடன் பூஜிப்பவர்களுக்கும் வளமும் நலமும் தந்து சிறப்பாக வாழ வைப்பார் சூரிய வழிபாடு ஆதிகாலம் முதல் உள்ளது சூரிய வழிபாட்டிற்கு மந்திரம் தெரியாவிடில் பரவாயில்லை எளிமையாக ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேஹிமா சதா என்று காலை சூரியனை பார்த்து கூறி மூன்று முறை வணங்க வேண்டும்